கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகங்களின் பார்வைக்கு அன்போடே வரவேற்கிறேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஊழிய பாதையில் அவரோடு இணைந்த மனிதர்களுடைய அனுபவங்கள், அவர் நமக்கு கற்றுக் கொடுக்கும் போதனைகள், இதை நாம் மேலோட்டமாக பார்ப்போம். ஆழமாக பார்க்கும் பொழுது அதிகமான விவரங்களை, நம் வாழ்க்கைக்கான சில முக்கியமான விடயங்களை கற்றுக்கொள்கிறோம். அதே போல் இன்னைக்கு மத்தேயு 17ஆம் அதிகாரம் 24. அவர்கள் கப்பர்நகூமில் வந்தபோது வரிப்பணம் வாங்குகிறவர்கள் பேதுருவினிடத்தில் வந்து, உங்கள் போதகர் வரிப்பணம் செலுத்துகிறதில்லையா என்று கேட்டார்கள். செலுத்துகிறார் என்றான். கப்பர்நகூமுக்கு வந்தபோது, எப்பவுமே கப்பர்நகூமுக்கு அவர் வரும்பொழுது பேதுருவோட வீட்டில் தங்குவார் அல்லது இருப்பார். கரெக்டாக என்ன பண்ணிட்டாங்க, ஆண்டவர் கப்பர்நகூமுக்கு வருகிறார் என்று தெரிந்த உடனேயே, கொஞ்ச காலம் அவர் இல்லை, ஆனால் இப்போ வர்றாருன்னு உடனேயே அவர் மீது குற்றம் கண்டுபிடிக்கும்படியாக, அவர் மீது குற்றம் கண்டுபிடித்து அதனாலே அவருடைய ஊழியத்தை தடை செய்யும்படி, அவரையே மொத்தமாக தடை செய்யும்படி காத்திருந்த கழுகு போல வந்தாங்க. கேட்டாங்க, வரிப்பணம் உங்கள் ஆண்டவர் செலுத்தலாம் மாட்டாரோ, செலுத்துறதில்லையோ அப்படின்ற மாதிரி எப்படி கேட்டிருப்பாங்கல்ல. செலுத்துகிறார், ஒரே பதில் முடிச்சிட்டார். பேதுருக்கு வரிப்பணத்தை கொடுத்து கட்டிடுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாரா தெரியல. யூதாஸ் கிட்ட வரிப்பணத்தெல்லாம் கரெக்டாக கட்டுப்பா சொல்லியிருப்பாரா, நிச்சயமாக இருக்கலாம். ஆனால் ஒரு விஷயம் நல்லா தெரியும், தேவநீதியை போதிக்கும் ஆண்டவர் தேவனுக்குரியதை தேவனுக்கும் இந்த பூமிக்குரிய ராஜாக்களுக்குரியதை கொடுக்க வேண்டும் என்றும் போதிக்கிறாரா இல்லையா? அப்ப இவருக்கு நிச்சயமா செலுத்துகிறார் என்று சொன்னார். அந்த வரிப்பணம் என்பது சொல்லப்போனா தேவாலயத்துக்கு செலுத்துகிற ஒரு வரிப்பணம். அப்படி ஒரு முறைமையை வச்சிருந்தாங்க. யாத்திராகமம் 30ஆம் அதிகாரம் 11-இலிருந்து, பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரை அவர்கள் இலக்கத்தின்படி கணக்கு பார்க்கும் பொருட்டு அவர்களை எண்ணும்போது அவர்களுக்குள்ளே ஒரு வாதை உண்டாகாதபடிக்கு அவர்களில் ஒவ்வொருவனும் எண்ணப்படும் சமயத்தில் தன் தன் ஆத்துமாவுக்காக கர்த்தருக்கு மீட்கும் பொருளை கொடுக்க கடவன். எண்ணப்படுகிறவர்களின் தொகையிலே சேருகிற ஒவ்வொருவனும் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படி அரை சேக்கல் கொடுக்க வேண்டும். ஒரு சேக்கலுக்கு 20 கேரா. கர்த்தருக்கு செலுத்தப்படுவது அரை சேக்கல். எண்ணப்படுகிறவர்களின் தொகையிலே சேருகிற 20 வயது முதற்கொண்டு அதற்கு மேற்பட்ட ஒவ்வொருவனும் அதை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும். உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவநிவிர்த்தி பண்ணும்படி நீங்கள் கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும்போது ஐஸ்வர்யவான் அரை சேக்கலுக்கு அதிகமாக கொடுக்கவும் வேண்டாம், தரித்திரன் அதற்கு குறைவாக கொடுக்கவும் வேண்டாம். அந்த பாவநிவர்த்தி பணத்தை நீ இஸ்ரவேல் புத்திரர் கையில் வாங்கி அதை ஆசரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கு கொடுப்பாயாக. அது கர்த்தருடைய சந்நிதியில் உங்கள் ஆத்துமாக்களுக்காக பாவநிவர்த்தி செய்யும் பொருட்டு இஸ்ரவேல் புத்திரருக்கு ஞாபகக்குறியாக இருக்கும் என்றார். இவ்விதமாக வரிப்பணம் என்பது போல அவர்கள் 20 வயதுக்கு மேலே இருக்கிற ஆண்கள் கொடுக்கும்படி ஒரு திட்டம். ரொம்ப மினிமம் தான். ஐஸ்வர்யவான் நான் நிறைய கொடுக்குறேன், பாவ நிவர்த்தி தானே அப்படின்னு கொடுக்கவும் வேணாம். ஏழை அல்லது தரித்திரன் எனக்கு இதுக்கும் கீழே தான் கொடுக்க முடியும் அப்படின்னு இறங்கவும் வேணாம், குறைவாகவும் கொடுக்க வேண்டாம். இந்த மினிமம் அமௌண்ட்டை நீங்கள் கொடுக்க முடியும், அதை நீங்கள் கொடுங்கள் என்று தேவன் சொன்னார். அதை ஆலயத்தின் பணிகளுக்காக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். கொடுக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும் அப்படின்னா, என்ன மாதிரியான ஒரு ஞாபகக்குறி என்று சொன்னால், பாவ நிவர்த்திக்காக நாம் இதை தேவாலயத்துக்கு கொடுத்துட்டோன்றது அவங்களுக்கு தெரியும். இதை எதுக்கு செலவு செய்வாங்க? ஆலயத்தின் திருப்பணிகள் என்னவா இருக்கும்? 2 ராஜாக்கள் 12ஆம் அதிகாரம் 11. எண்ணின பணத்தை கர்த்தருடைய ஆலயத்திலே விசாரிப்புக்காரர் கையிலே கொடுப்பார்கள். அதை அவர்கள் கர்த்தருடைய ஆலயத்து பழுது பார்க்கிற தச்சருக்கும் சிற்பாசாரிகளுக்கும் கொற்றருக்கும் கல்தச்சருக்கும் கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்க்க தேவையான மரங்களை வெட்டின கற்களையும் கொள்ளுகிறதற்கும் ஆலயத்தை பழுது பார்க்கிறதற்கும் செல்லும் எல்லா செலவுகளுக்கும் கொடுப்பார்கள். இதே மாதிரிதான் இன்னைக்கும் கூட நாம காணிக்கையை பல பகுதிகளாக பிரித்து நாம் கூடும் கட்டடமோ அல்லது நம்முடைய வசதிகளுக்கு தொழுகை செய்வதற்காக வரும் மக்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ, ஆகாரமோ அல்லது ஏதோ ஒரு நன்மை செய்வதற்காகவோ, ஊழியம் செய்வர்களுக்கான ஊதியம், இப்படி எல்லாம் தான் நாம் அதை பகுத்து செலவு செய்து கொண்டிருக்கிறோம். பேதுரு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்துட்டார். 25ஆம் வசனம் மத்தேயு 17. அவன் வீட்டுக்குள் வந்தபோது அவன் பேசுகிறதுக்கு முன்னே இயேசு அவனை நோக்கி, சீமோனே, உனக்கு எப்படி தோன்றுகிறது? பூமியின் ராஜாக்கள் தீர்வையும் வரியையும் தங்கள் பிள்ளைகளிடத்திலோ அந்நியரிடத்திலோ யாரிடத்தில் வாங்குகிறார்கள் என்று கேட்டார். அதற்கு பேதுரு, அந்நியரிடத்தில் வாங்குகிறார்கள் என்றான். இயேசு அவனை நோக்கி, அப்படியானால் பிள்ளைகள் அதை செலுத்த வேண்டுவதில்லையே, ஆகிலும் நாம் அவர்களுக்கு இடரலாய் இராதபடிக்கு நீ கடலுக்கு போய் தூண்டில் போட்டு முதலாவது அகப்படுகிற மீனை பிடித்து அதன் வாயை திறந்து பார், ஒரு வெள்ளிப்பணத்தை காண்பாய், அதை எடுத்து எனக்காகவும் உனக்காகவும் அவரிடத்தில் கொடு என்றார். மீனவராகிய பேதுரு படகில் போய் மிகப்பெரிய வலையை வீசி மீன் பிடிப்பவர். தேவைப்பட்டால் தூண்டில் போட்டு மீன் பிடிப்பார். இங்கே அவர்களிடத்தில் இந்த காசு உங்ககிட்ட இருக்கும் பத்தியா, போய் கட்டிட்டு வா அப்படின்னு சொல்ல முடியலை அப்படின்னா அவங்கக்கிட்ட அது இல்லைன்னு அர்த்தம். கையிருப்பாக அவர்கள் பணத்தை வைத்து கொண்டில்லை. இல்லைன்னா ஏன் கடலில் போ, ஒரு தூண்டில் போடு, ஒரு மீன் மாட்டோம், வாயை தர, அது உள்ள காசு இருக்கும், அதை கொண்டு போய் கட்டிட்டு வா, எனக்காகவும் உனக்காகவும் என்று சொன்னார்.
இன்றைக்கு நாம் பணத்தை வைத்து கொண்டு தான் இருக்க வேண்டும், அந்த பணம் நம்மிடம் இவ்வளவு இருக்க வேண்டும், பாக்கெட்டு முழுவதும் பர்சு முழுவதும் பணம் இருக்க வேண்டும். சிலர் அப்படி நினைக்கிறோம், போராடுறோம், இல்லைன்னா தவிக்கிறோம், சலிப்பு ஏற்படுகிறது, குடும்பத்துக்குள்ளே கோபதாபங்கள் வருகிறது. ஆனால் தேவன் நம்மை பிழைப்பூட்டுவார் என்ற நம்பிக்கை இருக்குமானால், தேவ நீதியிலே நாம் நடந்தால் போதும் என்றிருந்தால் நிச்சயம் நம்முடைய தேவைகளை எந்த அதிசய வழியிலிருந்தும் கூட தேவனாலே நமக்கு செய்ய முடியும். இந்த மீன் வாயிலிருந்து காசு எடு அப்படின்னது ரொம்ப அதிசயமான விஷயம்தான், ஒரு வழக்கத்துக்கு மாறானது. இந்த மாதிரி அவர் இதுக்கு முன்னால் பண்ணாரா இதுக்கப்புறம் சொன்னாரான்னா நமக்கு தெரியல. தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினது போல ஒரு மீனின் வாயிலிருந்து காசு எடுத்து, ஆச்சரியமா இருக்குல்ல? பேதுருக்கு ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்திருக்கும். மிகவும் சாதாரணமான ஒரு வரிப்பணத்தை செலுத்த முடியாத அளவுக்கு ஒரு ராஜா இருந்திருக்கிறார். ஆண்டவர் இயேசுதான் ராஜாதி ராஜா தானே அவர் எப்படி இருந்திருக்கார் பாருங்களேன். அதனால் எப்படி ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறோம், நம்ம வீட்டில் ஜீரோவாக இருக்குதே நம்ம பர்ஸு அப்படின்னு சொன்னால் ஒரு நாள் அப்படி இருக்க தான் செய்யும். கர்த்தர் செய்வார், தேவைகளை சந்திப்பார். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தான் ஊழியத்துக்கு வரும் பொழுதே யோவான் ஸ்நானனிடத்தில் ஒரு விஷயத்தை தெளிவாக சொன்னார். மத்தேயு 3:15, இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதா இருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். தேவ நீதியை நிறைவேற்றுவது இந்த வாழ்க்கைக்கு ஏற்றது. நாம கூட நம்மளான மட்டும் ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோடு கூட, தேவனே உமது நீதியிலே என்னை நடத்தும், உமது நீதியின் பாதையிலே என்னை நடத்தும். தாவீது அப்படித்தானே கேட்கிறாரு, வேதனை உண்டாக்கும் வழி உண்டோ என்று பார்த்து என்னை நீதியின் பாதையிலே நடத்தும், சமாதான பாதையிலே நடத்தும்னு கேட்பார் இல்லையா? தினமும் நமக்கு இப்படி ஒரு ஜெபத்தில் ஒரு வாக்கியத்தை, ஒரு விண்ணப்பத்தை தேவன்கிட்ட நம்ம கேட்டணும். அப்போ நாம் இந்த பூமியிலே ஒரு சீடனாக இருக்கும் பொழுது இந்த பூமிக்குரிய ஒரு கடமை அல்லது நாம் செய்ய வேண்டிய ஒன்று இருக்குமானால் அதிலும் குற்றப்படாதபடிக்கு அதை சரியாக செய்யணும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிராகரிச்சிருக்கலாம். நான் யார் தெரியுமா, என்கிட்டயே நீ வரி கேட்கிறியா? ஆனால் அப்படி சொல்லலை. அந்த மனிதருக்கு இடரலா இல்லாதபடிக்கு, ஏன் தன்னுடைய அப்போஸ்தலனுக்கு சீடர்களுக்கு இடரலா இல்லாதபடிக்கு அதை நியாயமாக செய்தார். நம்முடைய சொந்த விஷயங்களை விட, நம்முடைய சொந்த உரிமைகளை விட, அவர் ராஜா, நான் ஏன் வரி பணம் கொடுக்கணும்? அதை விட கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுவது, தேவ ஊழியத்தை நிறைவேற்றுவதன் மேலே கவனமாக இருக்கணும். அதுக்கு இடரல் உண்டாகாமல் நான் நடக்கணும். பவுல் சொல்றார் இல்லையா, எங்களை எவ்விதத்தினாகிலும் ஊழியக்காரராக விளங்க பண்ணுகிறோம், அதான்ப்பா எங்களுக்கு நோக்கம். மத்தேயு 18:1. அவ்வேளையிலே சீஷர்கள் இயேசுவினிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று கேட்டார்கள். இவங்களுக்கு என்னதான் மண்டைக்குள்ள நண்டு ஓடுதுன்னு தெரியல. திடீர் திடீர்னு இவங்களுக்கு இப்படி வந்துடும்.
பரலோக ராஜ்யத்திலே யார் பெரியவனாயிருப்பான்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என சொல்ல தொடங்கிட்டார். தான் மனுஷ கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவேன், அவர்கள் என்னை கொல்லுவார்கள், பிறகு நான் உயிர்த்தெழுவேன். உயிர்த்தெழுவேன்ற பாட்டு மட்டும் உங்களுக்கு ஞாபகத்தில் இல்லை. கொல்லப்படுவார், இல்லாமல் போய்விடுவார், போய்விடுவார், பரலோகம் போய்விடுவார், இதெல்லாம் நினச்சினே இருக்கிறாங்க. இவ்வளோ தூரம் பின்னால் வந்தமே நமக்கு என்ன கிடைக்கும்? ஒருவேளை பரலோகம் போகும் பொழுது அங்கே என்ன மாதிரியான பதவிகள், ஸ்தானங்கள் கிடைக்கும்? இப்படி எல்லாம் இவங்களுக்குள்ள டிஸ்கஷன் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. அப்போது அவங்க வந்து கேட்குறாங்க, பரலோக ராஜ்யத்தில் யார் தான் பெரியவனாக இருப்பான்? மார்க்கு 9ஆம் அதிகாரம் 33 முதல். அவர் கப்பர்நகூமுக்கு வந்து வீட்டிலே இருக்கும்போது அவர்களை நோக்கி, நீங்கள் வழியிலே எதை குறித்து உங்களுக்குள்ளே தர்க்கம் பண்ணினீர்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள். ஏனெனில் அவர்கள் தங்களுக்குள்ளே எவன் பெரியவன் என்று வழியில் தர்க்கம் பண்ணினார்கள். அப்பொழுது அவர் உட்கார்ந்து பன்னிருவரையும் அழைத்து, எவனாகிலும் முதல்வனாயிருக்க விரும்பினால் அவன் எல்லாருக்கும் கடையானவனும் எல்லாருக்கும் ஊழியக்காரனுமாய் இருக்க கடவன் என்று சொல்லி. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, நீங்க முதல்ல இருக்கணும்னு விரும்புறீங்களா? ரொம்ப உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கணும்னு விரும்புறீங்களா? நீங்க மிக எளிமையான கடைநிலையில் உங்களை ஒப்பு கொடுங்கள். அங்கே இருங்க. நீங்க தேவன் உங்களை வேணா கொண்டு போவார் தேவைப்பட்டா. அதுக்கு ஒரு உதாரணத்தை அவங்களுக்கு ஒரு நடைமுறையில் காட்டுறார். எப்படி காட்டுறாருன்னு பாருங்க. மத்தேயு 18:2-3. இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்து அதை அவர்கள் நடுவில் நிறுத்தி, நீங்கள் மனந்திரும்பி பிள்ளைகளைப் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆகையால் இந்த பிள்ளையைப் போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். பரலோக ராஜ்யத்திலே போயிட்ட பிறகு அங்கே பெரியவனாக இருப்பதை பற்றி இவங்க டிஸ்கஷன் பண்ணுகிறாங்க. ஆனால் ரெண்டு பார்ட்டாக அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார். என்ன பதில்னா, சின்ன பிள்ளையை கூப்பிட்டு நடுவில் நிற்க வச்சுட்டு, இந்த பிள்ளையை போல் நீங்கள் மாறணும், அப்போ தான் நீங்கள் முதல்ல உள்ளவே போவீங்க. பிறகு அந்த பிள்ளையை போல நீங்கள் தாழ்மையும் சிறுமையுமாக உங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கணும், அப்போ தான் நீங்கள் அங்கே பெரியவனாக இருப்பீர்கள் என்று சொன்னார். சிறியவராக. இந்த உதாரணம் பல சந்தர்ப்பங்களிலே ஆண்டவர் நமக்கு சொல்றார். சிறியவரில் ஒரு கலசம் தண்ணீர், சிறியவரைப் போல உங்களை தாழ்த்தி கொள்ளுங்கள், சிறியவரைப் போல நீங்கள் ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ இந்த இடத்துல சொல்ல வந்த விஷயம் என்னன்னா, அந்த சின்ன குழந்தைக்குள்ள இருக்கிற கள்ளம் கபடமற்ற, எதிர்ப்புணர்வில்லாத, எதையுமே ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவத்தோடு இருக்கிற அந்த மனம், அந்த தாழ்மையான மனம், ஏற்றுக்கொள்ளும் மனம் தேவைன்னு அப்போஸ்தலருக்கு பாடம் எடுத்தார், போதித்தார். வரிசையா அந்த சின்ன பிள்ளையை வச்சு ஒன்று ஒன்றா சொல்றார் பாருங்களேன். 5. இப்படிப்பட்ட ஒரு பிள்ளையை என் நாமத்து நிமித்தம் ஏற்றுக்கொள்ளுகிறவன் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறான். என்னிடத்தில் விசுவாசமாய் இருக்கிற இந்த சிறியரில் ஒருவனுக்கு இடரல் உண்டாக்குகிறவன் எவனோ அவனுடைய கழுத்தில் எந்திரக்கல்லை கட்டி சமுத்திரத்தின் ஆழத்திலே அவனை அமிழ்த்துகிறது அவனுக்கு நலமாயிருக்கும். இன்றைக்கு சமுதாயத்தில் எளிமையவர் எளியவர்கள் நிராகரிக்கப்படுவார்கள். எளியவர்கள் குரல் கொடுத்தாலும் கேட்கப்பட மாட்டாது. எளியவர்கள் நீதிமன்றங்களில் கூட ஒதுக்கப்படலாம், நீதி கிடைக்காமல் போகலாம். காவல் நிலையத்தில் கூட எளியவர்களினுடைய பிராது எடுத்துக்கொள்ளப்படாமலும் போகலாம். இதெல்லாம் உலகத்தில் நடந்துகிட்டே இருக்கிற விஷயங்கள் தான். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ எளிய அந்த மனதுள்ள சிறியவனைப் போல, சிறு குழந்தை போல இருக்கிற அப்படிப்பட்டவர்கள் மேலே நீங்கள் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்றார். பாருங்க, 18ஆம் அதிகாரம் மத்தேயு 10ஆம் வசனம், இந்த சிறியரில் ஒருவனையும் அற்பமாய் எண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், அவர்களுக்குரிய தேவ தூதர்கள் பரலோகத்திலே என் பரம பிதாவின் சமூகத்தை எப்பொழுதும் தரிசிக்கிறார்கள் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆச்சரியமான ஒரு விஷயம் அது. இந்த மாதிரி நீங்கள் வேறு எங்கேயும் படிக்கவே முடியாத மாதிரி ஒரு புது விஷயமாக இருக்கிறது. ஒவ்வொரு சிறுவருக்கும் ஒரு தேவதூதன் இருந்து, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி, ஒரு கார்டியன் மாதிரி இருந்து, கத்தோலிக்கத்தில் இதெல்லாம் ரொம்ப பெருசாக பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஆனால் வசனம் இப்படி சொல்லியிருக்கிறது, இந்த சிறியரில் ஒருவனுக்கு நீ இடரலாக இருந்து விட்டால், துன்பப்படுத்தி விட்டால், அதற்காக தேவ தூதர் ஒருவர் அந்த குழந்தைக்காக பரலோகத்திலே போய் தேவனிடத்திலே முறையிடுவார். சின்ன குழந்தைகளின் மீது வன்முறைகள் இன்றைக்கு பெருகின ஒரு காலத்தில் இருக்கிறோம். சிறு குழந்தைகள், பெண் குழந்தைகள் மேலே வன்முறைகள், வன்கொடுமைகள் இன்றைக்கு பெருகியிருக்கிற ஒரு காலத்தில் இருக்கிறோம். அவர்களை பிச்சை எடுக்க வைப்பது, அங்கீனப்படுத்துவது, பலவிதமான வன்கொடுமை செய்வது, விற்றுவிடுவது, அடிமையாக வைப்பது, அவர்களை எட்டி உதைப்பது, குப்பை தொட்டியிலே வீசுவது போல ஒரு குப்பையை போல சிறுவர்களை நடத்துவது, அவர்களை ஒரு பொருட்டாகவே நினைக்காமல் இருப்பது, பலவிதமான சிறார் மீதான குற்றங்கள் பெருகின ஒரு காலத்தில் நாம் இருக்கிறோம். ஏன்னா நாம் இப்போ ரொம்ப சுயநலவாதிகளாக மாறிட்டோம். அந்த சின்ன பிள்ளைகள் தங்களுக்காக பாதுகாத்து கொள்ளவே முடியாதவர்கள். அதனால் அவர்களை நசுக்குவது, ஒரு காலில் மூட்டை பூச்சோ ஒரு எறும்பு நசுக்கிற மாதிரி இன்றைக்கு மிகப்பெரிய கனவான்கள், பலவான்கள் சின்ன குழந்தைகள் பல கோடி பேரை நசுக்குகிறாங்க. ஒரு தேசம் திட்டமிடும் பொழுது சிறு குழந்தைகளின் மீது கவனமெடுத்து திட்டமிடுவதே இல்லை. ஆக தேவனுடைய ராஜ்யத்துக்குள் இருக்கிற நாம் சிறியரில் மீது கவனமாக இருக்க வேண்டும். அதனால தான் ஒரு சபையானது சின்ன பிள்ளைகளை கர்த்தருடைய வழியிலே நடத்துவதற்காக அவர்களுக்கென்று ஒரு பிரத்யேகமான பாடசாலையை வைக்கிறது. அதுவும் கூட நிறைய பேரால் சரியாக நடத்தப்படுவதில்லை இன்றைக்கு இன்றைய காலகட்டத்தில் சொல்லப்போனால். கவனமாக இருக்கணும். இந்த சின்ன பிள்ளைகளோட வாழ்க்கைக்குள்ளே வசனங்களை விதைக்கிற ஒரு பொறுப்பு இருக்குமானால் அதை சரியாக செய்வதற்கான ஒரு கவனம், ஒரு ஆத்தும பாரம், ஒரு அர்ப்பணிப்பு தேவை. சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் கவனிங்க, ஆயத்தமே இல்லாமல் வந்து நின்று அப்போ தோன்றுகிற விஷயங்களை எத்தனை வாரங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க இதே மாதிரி ஒரு டெடிக்கேட்டடாக, அதுக்கான ஒரு ஆயத்தத்தோட, ஆத்துமாவிலிருந்து பசிதாகத்தோட அந்த பிள்ளைகளை அழகாக உருவாக்க வேண்டும் என்கிற அர்ப்பணிப்போடு, திட்டத்தோடு நாம் ஊழியம் செய்கிறோமா? தேவன் கவனிப்பார். சின்ன பிள்ளைங்க விஷயத்தில் என்ன பண்ணுறோமோ அதை பரலோகத்தில் தேவன் பார்க்கிறாராம். அதற்காக ஒரு தேவ தூதன் ஒரு பிள்ளைக்கென்று தேவன் வைத்திருக்கிறாராம். சிறியவர்களை ரொம்ப சுலபமாக உதாசீனப்படுத்திடலாம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாக நாம் சரியாக வளருவோமானால் சின்ன பிள்ளைகளை நாம் உதாசீனப்படுத்தக்கூடாது. ஞாபகம் வச்சுக்கோங்க, இது மிக சீரியஸான ஒரு விஷயம். இது 14வது வசனம். இவ்விதமாய் இந்த சிறியரில் ஒருவனாகலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தம் அல்ல. சின்ன பிள்ளைகள் சின்ன பிள்ளைகள்னு வரிசையை சொல்லிக்கிட்டே வர்றார். ஒரு ஒரு விஷயமா சொல்றார். கேட்கும்போது நமக்கு பயமாக இருக்கிறது, நடுக்கமாக இருக்கிறது. ஓ, நான் கவனமற்று இருந்து விட்டேனே, இதை ஒரு பெருசாக எடுத்துக்கலையே அப்படின்னு தோணுதா? இனி கவனமாக இருப்போம். தேவனுக்கு பிரியமாக நாம் நடப்போம். ஆண்டவர் தன்னுடைய எதிர்பார்ப்பை, தேவ எதிர்பார்ப்பை நமக்கு ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். மறுபடியும் இந்த நிகழ்ச்சியை இன்னொரு முறை போட்டு கேளுங்க. ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, அற்புதமான இந்த வேளையில் நாங்கள் கவனிக்காமல் விட்டு விடுகிற, உதாசனப்படுத்தி விடுகிற சிறு பிள்ளைகள், அவர்களை குறித்த அதிக ஜாக்கிரதையான வார்த்தைகளை ஆண்டவர் சொன்னதை நாங்கள் கேட்டோம். அவர் வரிசையாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார், ஒவ்வொன்றாக சொல்லிக்கொண்டே இருக்கிறார். தகப்பனே, நாங்கள் இன்றைக்கு உலகத்தோடு சேர்ந்து எங்களோடு இருக்கும் சின்ன பிள்ளைகளை நாங்கள் உதாசீனப்படுத்தியே விடுகிறோம். எங்களை மன்னியும் தகப்பனே. எங்கள் பிள்ளைகள் மாத்திரமல்ல, ஏதோ சபையில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அதிக கவனமாக நாங்கள் நடத்துவதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். ஞானம் தாரும், நல்ல புத்தி தாரும், அன்பினால் எங்கள் ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு உதவி செய்யும். சின்ன பிள்ளைகளுக்கான வகுப்பெடுக்கிற, வழி நடத்துகிற சபையில் இருக்கிற சகோதர சகோதரிகளை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். ஏனோதானோவென்று செய்யாமல், ஆயத்தமின்றி செய்யாமல், கவனத்தோடு ஆண்டவருக்காக இதை செய்கிறோம் என்றும் கவனமாய் செய்ய ஒரு பயபக்தியை தாரும். புதுப்பியும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.